முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சேலம் சூரமங்கலம் பகுதியில் போலீஸ் விசாரணைக்கு பயந்த போதை ஆசாமி ஒருவர் வேகத்தடையில் மெதுவாக சென்று கொண்டிருந்த லாரிக்கு அடியில் சென்று படுத்துக் கொண்டார். மது போதையில் நடந்து சென்ற நபரை அங்கிருந்த காவலர் ஒருவர் அருகில் வருமாறு அழைத்துள்ளார். தன் மீது ஏதாவது ஒரு வழக்கை பதிவு செய்து விடுவார்களோ என பயந்த அந்த நபர் லாரியின் அடியில் படுத்துக் கொண்டு தன் மீது வழக்கு போடக்கூடாது என கூச்சலிட்டார். அங்கிருந்த பொதுமக்கள் அவரை வெளியே இழுத்து வந்ததும் அறிவுரை கூறி போலீசார் அனுப்பி வைத்தனர்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.